வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோடு ஃபயரா இருக்க போகுது. எப்படி இன்னைக்கான எபிசோடு ஃபயரா இருக்க போகுது. முக்கியமா சேதனைப்பா வச்சு செதுக்கிருக்காரு போல. ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணியிருக்காரு ப்ரோ. நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல, ஒரு சில சம்பவங்கள் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குதான். முக்கியமா உங்களுக்கு சொல்ல போனா இதுவரைக்கும் எந்த ஒரு சீசன்லயுமே எவிட் ஆகி போன ஒரு நபருக்கு ஃபினாலே ஸ்டேஜ்ல வச்சு ஏவி போட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஏவி போட்டது கிடையாது. முதல் முறையா ஜாக்லின் அவர்களுக்கு ஏவி போடுறாங்க. அந்த ஏவியுமே நீங்க நினைக்கிற மாதிரி இல்லையா, தாறுமாறா இருக்குதான். அதை பத்தி நான் கடைசியில சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து எல்லாருக்கும் அவார்ட் கொடுத்துருக்காங்களா, எல்லா சீசன்லயுமே கொடுப்பாங்க சின்ன சின்ன அவார்ட் மாதிரி. அந்த அவார்ட் கொடுக்கும்போது ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு போல. அந்த சம்பவங்கள்ல தான் ராணுவ மாட்டினதா சொல்லியிருக்காங்க. பட் ஆக்சுவலா அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா கட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால அந்த விஷயத்தை பத்தி நான் பேச வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்புறம் ஃபேக்கா ஒரு நரேட்டிவ் செட் பண்ண மாதிரி யாரும் நண்பர்கள், அதனால அது பக்கமே வரல சரியா. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, சீசன் 6 ஞாபகம் இருக்கா நண்பர்களே? ஆமா, சீசன் 6 நம்ம அசீம் அவர்களுக்கான சீசன். அந்த சீசன்ல ஃபினாலே மேடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் என்ன சம்பவம்னு சொல்லிட்டு யோசிச்சு யாராவது ஒருத்தர் கரெக்டா சொன்னீங்கன்னா அவங்க கமெண்ட் நான் பின் பண்ணுவேன் சரியா. அந்த சம்பவம் ஆக்சுவலா இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சம்பவம் அது ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். அது டைட்டிலுக்கான ஒரு சம்பவம். அதான் அந்த டிராஃபி இருக்குல்ல, டிராஃபி, அந்த டிராஃபிக்கான ஒரு சம்பவம் ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க, நான் உங்களை கமெண்ட் பின் பண்றேன் சரியா. சரி ஓகே, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்கு போது, யார் யார் என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்கிறத பாத்துடலாமா? இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம், வீட்டுக்குள்ள மொத்தம் 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர்ல வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம சேதனை வந்து ஒரு நபரை எவிட் பண்ணி வெளியே கூட்டு வராங்க. அதான் நம்ம ரயான் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்லயுமே இப்படி உள்ள போய் எவிட் பண்ணி கூட்டு வந்தது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஏன்னா எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்குள்ள ஒரு சும்மா ஒரு டாஸ்க் மாதிரியே வச்சோ இல்லாட்டினா ஒவ்வொரு ரூம்ல அடைச்சு அந்த மாதிரி எவிட் பண்ணுவாங்க. பட் முதன் முறையா VJS உள்ள போயிட்டு ரயான் அவர்களை சின்ன ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு அந்த டாஸ்க்ல எவிட் பண்ணி கையோட வெளியே கூட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ல அப்படி நடந்துருச்சுன்னா, அதாவது ஃபினாலே அப்போ ஹோஸ்ட் வந்து உள்ள போயிட்டு யாரையா எவிட் பண்ணி கையோட கூட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற சம்பவம் நடந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி நடக்கல. ஓகே நண்பர்கள், எனக்கு தெரிஞ்சு அப்படி நடக்கல. நான் பார்த்த வரதுக்கு அந்த வகையில ரயான் அவர்களை உள்ள டாஸ்க் வச்சு வெளியே கூட்டு வராங்க போல. அந்த சம்பவம் ஒரு மாதிரி எமோஷனலா இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு நபர், ஓகே, என்னோட ஃபேவரட் கிடையாது, எனக்கு பிடிச்ச நபர். ஃபேவரட் அப்படிங்கிறது வாவ் எனக்கு இவன் தான் அப்படிங்கிறது, இது எனக்கு பிடிச்ச நபர், வாவ் அப்படிங்கிற நபர், ஓகேவா. அந்த வகையில ரயான் அவர்களை எவிட் பண்ணி வெளியே கூட்டு வராங்க போல. அதுக்கடுத்த மேபி ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்த பவித்ரா அவர்களை எவிட் பண்ணிருக்காங்க. ஸோ சொல்ல போனா 4வது ரன்னர் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வருது நம்ம ரயான் அவர்கள். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர். அவன் மட்டும் ஒயில் கார்டா வந்ததுலேருந்து அவனுக்கான கேமை பயங்கரமா போட்டிருந்தானா மேபி எனக்கு தெரிஞ்சு அந்த டாப் 2 இல்ல டைட்டில் கூட பிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பண்ண சின்ன தப்பு இந்த ஒரு விளைவா இருந்திருக்கு. இருந்தாலுமே இந்த ஃபயரோட அல்டிமேட்னு சொல்லி ஒன்று வச்சாங்கன்னா அங்க இதே ஃபயரோட வந்து சேர்ந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு பிச்சு உதருவான். எப்படி எனக்கு தெரிஞ்சு ரயான் அவர்கள் பிச்சு உதறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி இருக்கலாம். அல்டிமேட்ல சந்திக்கலாம் நண்பர்களே. ரயான் ப்ரோ அல்டிமேட்ல சந்திக்கலாம். அடுத்தது பவித்ரா அவர்களை வீட் பண்ண வெளியே எடுக்கிறாங்க. சோ மூணாவது ரன்னர் அப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வருது நம்ம பவித்ரா அவர்கள். வெல் டிசர்வ், ஓகே, கண்டிப்பா வெல் டிசர்வ் தான். ஏன்னா நல்லா கேம் ஆடி இருக்காங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான எஃபர்ட் போட்டிருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன வருமோ அதான் பண்ண முடியும் ப்ரோ. அப்புறம் அவன் வந்து நல்லா கேம் ஆடுறான், இவன் வந்து நல்லா பேசுறான்னு சொன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு என்ன வருமோ அதான் பண்ண முடியும், ஓகேவா? நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துல எவ்வளவு தூரம் போய் அந்த விஷயத்தை பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பண்ண முடியும். அதை தாண்டி பண்ணா கண்டிப்பா அது ஓவர் ஆக்டிங்கா மாறிடும், இல்ல கண்டிப்பா பின் விளைவுகள் அதிகமா வந்துடும். சரியா? நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் தான் பண்ணி ஆகணும். அந்த வகையில பவித்ரா அவர்கள் அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்திருக்காங்க. அதுக்கான ஒரு இடமா நான் இதை பாக்குறேன். சோ மூணாவது ரன்னர் அப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்களா? சோ ரெண்டாவது ரன்னர் அப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வரதான் பெரிய குழப்படி இருந்துச்சு. சௌந்தர்யாவா விஜய் விஷாலா, விஜய் விஷாலா சௌந்தர்யாவான்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு போராட்டம் போயிட்டு இருந்துச்சு. நான் இதை கடைசி வீடியோல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் ஆக்சுவலா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க, இன்னும் சில பேர் சரியா புரிஞ்சுக்கல. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வின்னருக்கு ஒரு ஹைப் கொடுத்தாங்கல்ல, அந்த ஹைப்புக்கு அப்புறம் ரன்னருக்கு தான் பயங்கரமான ஹைப் ஆயிட்டு. ஏன்னா வின்னரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் முடிவு பண்ணிட்டோம், இந்த நபர் தான் வின்னர் சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சுட்டு ஓகேன்னு சொல்லி முடிவாயிட்டு. ஆனா ரன்னர் அப் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொலப்படியில போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வெளியே இருக்க ஃபேண்டம் எல்லாம் இவங்க தான் வின்னர், இவங்க தான் வின்னர், இவங்க தான் வின்னர் கலப்பி கலப்பி விட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில வின்னர் இவங்க தான் சொல்லிட்டு நேத்து காலையில நமக்கு தெரிஞ்சிட்டு, அப்படி நேத்து காலையில தெரிஞ்சிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஓட்டுகள் வச்சிருந்தார், நேத்து காலையில தெரிஞ்சிட்டு. அதனால நமக்கு அந்த ஹைப் வந்து மத்தியானத்துக்குள்ள இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாவே ரன்னர் அப்புக்கு தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 1 ஹவர் வரைக்கும் பயங்கரமான ஹைப் வந்து ரன்னர் அப்புக்கு தான் இருந்துச்சு. அந்த ரன்னர் அப் தெரிஞ்ச போறதா மக்களே கொஞ்சம் அப்பா அடி கரெக்டா கொடுத்துட்டாங்கப்பா. முக்கியமா சேதனன் இந்த இடத்துல சொல்லி ஆகணும், ஒரு தரமான வேலையை பார்த்திருக்கிறதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. பட் பரவாயில்லனே, நேர்மையா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற இடத்துல நான் ஓப்பனா சொல்லுவேன். ரொம்ப போல்டா ரொம்ப நேர்மையான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப்னு கண்டிப்பா நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அந்த வகையில ரெண்டாவது ரன்னர் அப் அந்த வீட்டோட்டு வெளியே வருது விஜய் விஷால் அவர்கள். அப்படியே ரெண்டாவது ரன்னர் அப் அந்த வீட்டோட்டு விஜய் விஷால் அவர்களை வெளியே எடுத்திருக்காங்க. கடைசியா எனக்கு பிடிச்ச ரெண்டு நபர்கள், கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அந்த ரெண்டு நபர்களை ஸ்டேஜ்ல கொண்டு நுப்பாட்டி இருக்காங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, இந்த ரெண்டு நபர் தான் ஸ்டேஜ்ல கொண்டு நுப்பாட்டி இருந்திருக்காங்க. வேற லெவலுங்க. ஓப்பனா சொல்றேன், ஓப்பனா ஒரு விஷயத்த சொல்றேன், வேற லெவல். எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம் ப்ரோ. அது ஸ்டேஜ்ல இருந்தவங்க சரி, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம், இன்க்ளூடிங் முத்துக்குமரன் ஆல்சோ. முத்துக்குமரனுக்கே சின்ன நடுக்கத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா முத்துக்குமரனே ஓப்பனா வீட்டுக்குள்ள ஒத்துக்கிட்டான், என்னோட டைட்டிலுக்கு ஒரு ஒரு பங்கு வளைக்கிற ஒரு ஆளா இருந்தா அதை நான் சௌந்தர்யாவை தான் பாக்குறேன், அவளை பார்த்தா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஓப்பனா சொல்லியிருக்கான். அந்த வகையில நான் நினைச்ச மாதிரி இந்த ரெண்டு பேரும் மேலே ஏத்திட்டாங்க. நான் நினைச்ச மாதிரியே அங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு செகண்ட் பயம் வந்திருக்கு, ஓகேவா? இதான் சூப்பரா இருக்கும் ப்ரோ. இந்த மாதிரி நிப்பாட்டி எல்லாருக்குமே ஒரு பயத்தை கொடுத்து கடைசியில டைட்டில் முத்துன்னு சொல்லி தூக்கும் போது அவனுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும் பாருங்க. அவன் கத்துவான் பாருங்க அந்த ஸ்டேஜ்ல, அவன் கத்துறது, கீழே இருந்து ஸ்டேஜ்ல இருந்து மக்கள் கத்துறது, பழைய போட்டியாளர் கத்துறது, அதுதான் வேற லெவலில் இருக்கும். அது பார்க்க தான் சூப்பரா இருக்கும், ஓகேவா? அந்த வகையில ரெண்டு பேரையும் தூக்கி நிப்பாட்டி இருக்காங்க. பட் எனக்கு ஒரு அந்த அந்த சீசன் 6ல நடந்த ஒரு விஷயத்த சொன்னேன்ல, அந்த டிராஃபிக்கான மேட்ரு, அந்த விஷயம் மட்டும் ரீக்ரியேட் ஆச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், வேற லெவல்ல இருக்கும். பிச்சு உதறும், அப்படியே பிச்சு உதறும் நண்பர்களே. பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியாதுல, அது ஹோஸ்ட் கையில இருக்கு அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறது. பட் என்ன இருந்தாலுமே கடைசியில் இந்த இடத்துல நம்ம ஒண்ணு சொல்லி ஆகணும். ஒரு மாதிரிப்பட்ட மூமெண்ட்டை கொடுத்துருக்கோம் அந்த இடம். சத்தியமா சொல்றேன், எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்து ஒரு மாதிரி திக் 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 திக்னு கொண்டு நிப்பாட்டி இருக்கோம். சூப்பரா இருந்திருக்கும். அதை நான் எபிசோட் பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கேன். கடைசியா நம்ம முத்துக்குமார் அவர்கள் அந்த டிராஃபியை கையில பிடிச்சி தூக்கி அவங்க அம்மா அப்பா கையில கொண்டு கொடுத்து, அதான் அந்த கமாண்டை திருப்பி எடுத்துக்கிறப்ப அந்த புல்லட் அப்பாக்கு கப்பு அம்மாக்கு பண்ணிட்டான் ப்ரோ, பண்ணிட்டான். முத்துக்குமரன் கடைசியில் அந்த விஷயத்த பண்ணிட்டான். ஓகேவா? மொத்தத்தில் கடைசியில் சீசனுக்கு ஒரு எண்டை வச்சு விட்டாங்க. என்னதான் போரிங் சீசனா இருந்தாலும், ஒரு மாதிரி நம்மளை வந்து வெறுப்பேற்றுற சீசனா இருந்தாலும் ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு. அது அதை நான் ஓப்பனாக சொல்ல போனால் கடைசி நாட்கள்ல ஒரு மாதிரி கனெக்ட் ஆச்சு. அது எப்படின்னே தெரியல, ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ள அவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அலமும் நமக்கு வருத்தமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் அழுததே கிடையாது ப்ரோ. ஓப்பனாக சொல்றேன், எனக்கு பெருசாக நான் வந்து ஃபீல் பண்ணதே கிடையாது. லைட்டாக ஏதாச்சும் ரொம்ப எமோஷனல் ஆகும்போது மட்டும் நாப்பா இது அப்படி நடக்குன்னு யோசிப்பாங்க. இந்த சீசன்ல ஒவ்வொருத்தருக்கான ஏவி பார்க்கும்போது ஒரு மாதிரி கண் கலங்குது, ஒவ்வொருத்தர் இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண் கலங்குது, அந்த ஜாக்லின்கான எவிக்ஷன் அப்போ கண் கலங்கிச்சு. அந்த மாதிரி ஒரு மாதிரி நம்மளை கனெக்ட் பண்ண வச்சுட்டு இந்த சீசன், அது சொல்லி ஆகணும். இன்னைக்கு நைட்டு எபிசோட் ஃபயரா இருக்கும். சேதனை நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்களாம், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா ஜாக்லினை ஸ்டேஜுக்கு கூட்டு ஒரு பாராட்டுகள் கொடுத்து ரொம்ப ஒரு இந்த சீசன்ல ஒரு one of the strong player அப்படின்னு சொல்லி ஏதோ அவார்டு கொடுத்ததா ஒரு கேள்விப்பட்டேன். அது கரெக்டாக எனக்கு தெரியல அந்த அவார்டு என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் ஸ்ட்ராங் அந்த மாதிரி சம்திங் தான் அதை கொடுத்ததா கேள்விப்பட்டேன். அவங்களுக்கான ஏவியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அள வச்சிரும்னு சொல்லிட்டாங்க. எல்லாரையும் கண்கலங்க வச்சிருமா, அவ்வளோக்குள்ள எமோஷனலா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படி அந்த கடைசி அந்த பார்ட் இருக்குல்ல, அதை கொண்டு ஆட் பண்ணியிருப்பாங்க ப்ரோ. அவங்க இவ்வளவு நாட்கள் கேம் ஆனது கடைசியில் அந்த ஓடி வந்து அந்த இது ஸ்லோ மோஷன்ல போட்டு பாஸ் நான் வின் பண்றேனா பாஸ் அப்படின்னு அந்த ஒன்று ஏக்கத்தோட ஒன்று கேட்டாங்க தெரியுமா? அந்த விஷயத்தெல்லாம் ஆட் பண்ணி தான் முடிஞ்சு போச்சு ப்ரோ. ஒரு மாதிரி நம்மளாம் கண்கலங்க வச்சிரும். ஸோ மொத்தத்தில் வேற லெவலில் எடிட் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. பிச்சு உதற போது ஒரு மாதிரிப்பட்ட சம்பவங்கள் இருக்குது. அண்ட் இன்னொன்று கடைசியாக திருப்பி அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன், வின்னர் ரன்னர் எல்லாருக்கும் சேர்த்து தான் எல்லாருமே அவங்கவுங்களுக்கான கேமை போட்டு அவங்களுக்கான பொசிஷனை பிடிச்சி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. ஸோ இவன் டிசர்வ் இல்லை, அவன் டிசர்வ் இல்லை, இவங்க தான் டிசர்வ், அவங்க தான் டிசர்வ்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்கவுங்க என்னென்ன கேம் ஆடி இருக்காங்களோ அதுக்கேற்ற ஓட்டுகள் தான் கிடைச்சிருக்கும். நம்ம சொல்லலாம் மஞ்சரி பெஸ்ட் ப்ரோ, தீபக் அண்ணன் பெஸ்ட் ப்ரோன்னு சொல்லிட்டு ஏன் ஓட்டுகள் வரல? ஏன்னா அவங்கெல்லாம் கேமை ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான கேம் வந்து ஒரு சில ஆட்களை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்துச்சு. அதை நம்ம ஓப்பனாக சொல்லணும். இருந்தாலுமே நம்ம சொல்ற இந்த ஆட்கள்லாம், அதான் மஞ்சரி ரயான்லாம் டே 1ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்திருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கேமை மாத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் இன்னும் கொஞ்சம் மாறி போயிருக்கும். பட் அதான் லக்கு தான் ப்ரோ. அது அவங்களா நினைச்சாங்க, அவங்களா ஒயில்ட் கார்டாக வரணும்னு ஆசைப்பட்டாங்களா என்ன, வாய்ப்புகளே கிடையாது. அவங்களுக்கு கிடைச்ச டைமிங் அப்படி, அந்த டைமிங்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இருந்தாலுமே பெருசாக நெகட்டிவ் இல்லை. மஞ்சரி ஆகட்டும், நம்ம தீபக் அண்ணன், ரயான் எல்லாமே நல்ல பேர்களோட தான் வெளியே போறாங்க. ஆனா இந்த 3 பேருமே அல்டிமேட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முக்கியமா ரயான் எதிர்பார்க்குறேன் ப்ரோ. ஒண்ணுனா அல்டிமேட் ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே நான் ரயானை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறேன். இந்த வீட்டுக்குள்ள நான் பெருசாக வேற யாரையுமே நான் ஆசைப்படல. ரயான் அவர்கள் அல்டிமேட் ஒரு சீசன் வந்துச்சுன்னா அந்த சீசனுக்கு வரணும். அங்கே வந்து டே 1ல வரணும். டே 1ல இருந்து அவனுக்கான எஃபர்ட் போட்டு இங்கே என்ன விட்டானோ அதை அங்கே தட்டி தூக்குவான்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னா ARM concept இன்னும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் எம் ஃபார் முத்து எடுத்துட்டாப்புல, திருப்பி ஆர் ஃபார் ரயான் நீங்க வின் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புறேன். ஏன் ப்ரோ ரயானுக்கு இது பண்றேன்னா எனக்கு பிடிச்சிச்சு போச்சு ப்ரோ. அவன் கடைசி நாள் அவன் அந்த கேமுக்காண்டி போட்ட உழைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் சொல்றேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் பங்கமா இருக்கும். எல்லாரும் பார்த்துட்டு நைட்டு லைவுக்கு வந்துருங்க நண்பர்களே. லைவ் இன்னைக்கு நிறைய கதறல் சத்தம்லாம் நிறைய இருக்கும். ஸோ பார்க்கலாம், ஹாப்பி மூமெண்ட் நிறைய இருக்கும் போது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.